ஒருவர் எதற்கெடுத்தாலும் மனைவியுடன் சண்டை போடுவார் ஒரு நாள் ஆஃபீஸ் போய் வேலை செய்து பார் சம்பாதிப்பது எவ்வளவு கஷ்டம் என்று புரியும் என்று அடிக்கடி சவால் விடுவார் ஒரு நாள் பொறுமை இழந்து நீங்க வீட்டில் இருந்து பசங்களை பார்த்துக்கோங்க காலையில் குளிப்பாட்டி சாப்பிட்ட வச்சு வீட்டு பாடங்கள் சொல்லி கொடுத்து சீருடை அணிவித்து பள்ளிக்கு அனுப்புங்க அதோடு சமைப்பது துவைப்பது எல்லாத்தையும் செய்துதான் பாருங்களேன் என எதிர் சவால் விட்டால் கணவனும் அதை ஏற்றுக்கொண்டான் அவன் வீட்டில் இருக்க இவள் ஆபீஸ் போனாள் ஒரே குப்பை குழுவமாக கிடந்தது ஆஃபீஸ் முதலாளி மனைவி என்பதை கூட மனதில் கொள்ளாமல் கூட்டிப் பெருக்கி சுத்தம் செய்தாள் வருகை பதிவேட்டை சரிபார்த்து தாமதமாய் வருபவர்களை கண்டித்தாள் கணக்கு வழக்குகளை பார்த்தாள் மாலை ஐந்து மணி ஆனதும் வீட்டுக்கு புறப்பட நினைத்தபோது போது ஓர் அலுவலரின் மகள் திருமண வரவேற்பு குறித்து உதவியாளர் சொல்ல பரிசு பொருட்கள் வாங்கி கொண்டு கல்யாண மண்டபத்திற்கு சென்றாள் கணவரிடம் வராததற்கு பொய்யான காரணம் ஒன்றை சொல்லிவிட்டு மணமக்களின் கட்டாயத்தால் சாப்பிட சென்றாள் பந்தியில் உட்கார்ந்தவளுக்கு சிந்தனையெல்லாம் வீட்டைப் பற்றியே இலையில் வைத்த ஜாங்கிரியை மூத்தவனுக்கு பிடிக்குமென்று கைப்பையில் எடுத்து வைத்தாள் முறுக்கு கணவனுக்கு பிடிக்குமே என்று அதையும் கைப்பைக்குள் வைத்து கொண்டாள் அவள் சாப்பிட்டதை விட பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் என பைக்குள் பதுக்கியதே அதிகம் ஒரு வழியாய் வீடு வந்து இறங்கியவள் கணவன் கையில் பிறம்போடு கோபத்துடன் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்ததை பார்த்தாள் இவளை பார்த்ததும் பிள்ளையா பெற்று வச்சிருக்க அத்தனையும் குரங்குகள் சொல்கிறதை கேட்கவே மாட்டேங்குது படின்னா படிக்க மாட்டேங்குது சாப்பிடுனா சாப்பிட மாட்டேங்குது அத்தனை பேரையும் அடித்து அந்த ரூமில் படுக்க வச்சிருக்கேன் பாசம் காட்டுறேன்னு பிள்ளைகளை கெடுத்து வச்சிருக்கே என்று கத்தினார் அவளோதான் அவளோ ஐயோ பிள்ளைகளை அடிச்சிங்களா என்றவாறே உள்ளே ஓடி கதவை திறந்து பார்த்தால் உள்ளே ஒரே அழுகையும் புலம்புலுமாய் இருந்தது இலக்கை போட்டவள் அதிர்ச்சியுடன் ஏங்க இவனை அடித்து படுக்க வச்சிங்க இவன் எதிர் வீட்டு பயனாச்சு என்று அலர ஓஹோ அதான் ஓட பார்த்தானா என கணவன் திகைக்க அந்த நிலையில் இருவருக்கும் ஒன்று புரிந்தது மனைக்கு உரியவள் மனைவி என்றும் சங்ககாலம் தொடங்கி நாம் மூதாதையர்கள் சொல்வது சும்மா இல்லை இல்லத்தை பராமரிப்பதிலும் பிள்ளைகளுக்கு வளமான வாழ்க்கையை அமைப்பு அமைத்துக் கொடுப்பதிலும் ஒரு பெண்ணின் பங்கு தலையாயது அதுபோலவே பொருளீட்டி வரக்கூடிய ஆணின் பங்கும் அளப்பரியது ஆனால் இருவரும் வேலைக்கு செல்லும் இந்த காலத்தில் இது ஆணுக்கு இது பெண்ணுக்கு என்று குடும்ப பொறுப்புகளை இனம் பிரிக்க இயலாதபடி வாழ்க்கை சமத்துவம் ஆகிவிட்டது இந்த சூழ்நிலையில் ஒரு குடும்ப மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் கணவன் மீது மனைவியோ மனைவி மீது கணவனோ ஆதிக்கம் செலுத்தாமல் அன்பால் சாதிக்கும் மனநிலையை கொண்டிருந்தால்தான் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ முடியும்